அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பல வகையில் அனுகூலமாக இருக்குது. எதிர்பார்த்த பொருள் சேர்க்கை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. கடன் தொகை கைக்கு வந்து சேரும். வழக்குகளில் இழுபறியான ஒரு நிலை காணப்படலாம். ஒரு சிலருக்கு உடல் நலம் சிறிதளவு பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் நல்லபடியாக இருக்கு. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக பணிபுரிவீங்க. சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவுவாங்க. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளித்து விடுவீங்க. லாபமும் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்கும் என்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலையை காணப்படுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. குரு உங்களுக்கு 10ல் சனி, ராகு, புதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு. திட்டமிட்டு செய்யும் செயல்கள் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கு. தனஸ்தானத்தில் குரு இருப்பதால் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. பண வரவுகளுக்கு திருப்தியாக இருக்கு. ஆட்சி பெற்ற சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகலாம். உத்தியோகஸ்தானம் ராகு சனி இருப்பதால அவர்களை குரு பார்ப்பதால அலுவலகத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் நல்ல முறையில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. 2ஆம் இடத்துல சூரியன் இருப்பதாலும் அலைச்சல்கள் அதிகரித்து உடல் நலம் கெடுவதற்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக உணவுல கவனம் தேவை. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களால் நீங்கள் அவதிப்படுபவர்களுக்கு நோயின் தீவிரம் அதிகரிக்கும். தாயோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு ஸ்தானத்தில் சூரியன் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தொழில் ஸ்தானத்தில் ராகு சனி என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதால் மனதில் நிம்மதி உண்டாகும். ஆடை ஆபரணம் வாங்குவதில் உங்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். எதிலுமே ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பணி நிமித்தமான வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய யோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது உங்களுடைய மனதிற்கு நிம்மதி தரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு உண்டாகக்கூடியதாக இருக்கு. மூத்தையாரின் சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு உங்களது ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடந்து சிலர் காரிய வெற்றி அடைவாங்க. கலைத்துறையில் இருந்த போட்டிகள் அகலும். அரசியல் துறையில் நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடை நீங்கும். மாணவர்கள் வீண் அலைச்சல்களை குறைத்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் எதிர்பார்த்தபடி உண்டாகலாம். உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியதும் தொழில் வியாபாரத்தில் திடீர் சிக்கல் ஏற்பட்டு சரியாகும். பணவரத்து தரைப்பட்டாலும் உங்களுக்கு வந்து சேரும். வியாபார பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகர்கள் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்வது நல்லது. இயந்திர பணிபுரிபவர்கள், ஆயுதங்களை கையாளுபவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மிருகசிரிசம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களது பேச்சுக்கு எதிர்த்து பேசுவதை தவிர்ப்பது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளிடம் அனுசரித்து பழகுவது நல்லது. மாரியம்மனை பூஜித்து வணங்கி வர எல்லா நலன்களும் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கலாம். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லக்கூடியதாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் அனுகூலமான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தனிமையாக நீங்கள் உணரக்கூடியதாக இருக்குது. முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு குறைவாகவே இருக்குது. எந்த வேலையும் செய்யும் போது குழப்பமாக நீங்கள் இருப்பீங்க. எனவே எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்காமல் தள்ளி போடுவது நல்லது. வேலையிடத்தில் சிறிய விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில், வாழ்க்கை துணை இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலுமே அதனை தீர்க்க நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கோபத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். வியாபாரத்தில் லாபம் பெற எதிர்காலத்திற்கு ஏற்படும் நஷ்டத்தை நீங்கள் கவனத்தில் கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டும். காதல் உறவுல கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையின் உணர்வுகளை நீங்கள் மதிக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய கடமைகளை செய்தால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ராசியை பார்க்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிபதியான மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவராக அமைஞ்சிருக்காங்க. பால் பொருட்கள் ஏற்றுமதி, இறக்குமதி, வேளாண் தொழிலில் எதிர்பார்த்த ஒரு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரக்கு போக்குவரத்து, ஹோட்டல், உணவுப் பொருள் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்பட்டு விலகும். ஆசிரியர்களுக்கு பரிசுகளை கொடுத்து அவர்களுடன் ஆசைகளை பெறுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் அந்த பயணம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த வாரம் எதையுமே செய்யும் முன்பு திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்துவது நல்லது. பயணங்கள் செல்லும் போது நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. மாணவர்கள் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிப்பதும் எதில் மெத்தனமான ஒரு போக்கு காணப்படும். நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றிகள் உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். விட்டு கொடுத்து வாழ்வதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூமி, வீடு தொடர்பான பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். சகோதரர்களுடன் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். கோபம், படபடப்பு குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல மனிதர்களுடைய தொடர்பு மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வாழ்க்கையில் உங்கள் திறமையினால் நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் அடைவீங்க. தொலைதூர பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி வெற்றி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் குழப்பங்கள் தோன்றக்கூடியதாக இருக்குது. தாய் வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். எதிரிகளை சுலபமாக வெல்லக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. தன வரவால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடியதாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய திறமை என்ன என்பதை நீங்கள் உணர்வீங்க. வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். அன்றாட செயல்பாடுகளில் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் பணியிடத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் சொல்ல தயங்க மாட்டீங்க. சரியான நேரம் பார்த்து உங்களுடைய அன்பை, காதலை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய செயலில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் துறையில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் வீட்டு விசேஷங்களில் உற்சாகமாக செயல்படுவாங்க. தொழில்துறை வியாபாரத்தில் உங்களுக்கு நன்றாக திட்டமிட்டு நடக்கக்கூடியதாகும். அரசு மற்றும் தனியார் உத்தியோகர்கள் மருத்துவ செலவுகளுக்கு கடன் பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
உறவினர்கள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் அதிக நெருக்கம் வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் முருகன். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவை நீங்கள் நாடலாம். அது மட்டும் இல்லாமல் நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் சிறப்பான ஒரு பலன்களை அடைவீங்க. திட்டம் போட்டு முதலீடு செய்ய வேண்டும். பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக உங்களுடைய வருமானத்தை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். விட்டு கொடுத்து போவது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் இருந்த சுணக்க நிலை படிப்படியாக விலகும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.